ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி ஏர்போர்ட்டில் AI system கொண்டு வந்தனால நீங்கள் ஒர்க் விசாவில் இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த விசாவில் இருந்தாலும் சரி, AI system உங்கள்கிட்ட ப்ராப்பரான டாக்குமெண்ட் இல்லை அப்படின்றத கண்டுபிடிச்சிருச்சுன்னா உங்களை ஏர்போர்ட்லேயே ஸ்டாப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த புதிய AI சிஸ்டத்தில் என்ன மாதிரி ஃபீச்சர்லாம் இருக்குது, எந்த வகை பயணிகள்லாம் நிறுத்தப்படுவாங்க, அப்படி ஏர்போர்ட்டில் நிறுத்தப்பட்டாங்கன்னா என்ன மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைலாம் எடுக்கணும், நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி சரிபார்க்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன, வெளிநாட்டவர் இதில் நாம் என்ன கவனிக்கணும், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சவுதி அரேபியாவோட முக்கியமான விமான நிலையங்களான ரியாத், ஜெத்தா, தமாம் போன்ற விமான நிலையங்களில் AI system use பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. Immigration AI system and verification department AI based screening system தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த AI system பயணிகளோட விசா தகவல், இகாமா ரெக்கார்டு, இதற்கு முன்னாடி ப்ரீவியஸாக ஏதாவது வைலேஷன் இருந்துச்சுன்னா அதை செக் பண்ணும், ட்ராவல் ஹிஸ்ட்ரி, இந்த மாதிரி எல்லாத்தையுமே AI system தானாக செக் பண்ணும். சவுதி அரேபியாவோட General Authority of Civil Aviation and Jawazat சேர்ந்து ஸ்மார்ட் பேசஞ்சர் வெரிஃபிகேஷன் சிஸ்டம் என்று அழைக்கப்படும் AI ப்ராஜெக்டை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த AI சிஸ்டத்தோட முக்கியமான நோக்கமே போலியான ஒர்க் விசா வச்சுருந்தாலும், இகாமால ஃப்ராட் இல்லாட்டி எக்ஸ்பைரான டாக்குமெண்ட் வச்சுருந்தாலும், தவறான ஸ்பான்சர் இல்லை கம்பெனி நேம் மிஸ்மேட்சாக இருந்தாலும் இந்த AI system detect பண்ணும். Immigration கவுண்டரில் AI system உங்கள் விசா நம்பரை ஸ்கேன் செஞ்சு Ministry of HRSD and Jawazat டேட்டாபேஸுடன் match செய்யும். மேட்ச் ஆகலாட்டி ட்ராவல் ரெஸ்ட்ரிக்டட்னு காட்டும். இதனால் உங்களை ஏர்போர்ட்லேயே ஸ்டாப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எந்த மாதிரி காரணத்துக்கெலாம் உங்களை ஏர்போர்ட்லேயே நிறுத்தப்பட வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்னா, ஒர்க் விசா உங்கள்கிட்ட இருந்து ஸ்பான்சர் கம்பெனி சேஞ்சில் பெண்டிங் இருந்துச்சுன்னா, எக்ஸிட் அல்லது ரீஎன்ட்ரி விசா எக்ஸ்பயர் ஆயிடுச்சுன்னா, விசா ஸ்டாம்பிங் பண்ணிட்டீங்க ஆனால் மெடிக்கல் அப்ரூவல் இல்லை அப்படின்னா, ஃபேக் அல்லது மிஸ்மேட்ச்டு விசா நம்பர் இல்லை பாஸ்போர்ட் நம்பர் இருந்தால், சிலர் ரெக்ரூட்டிங் ஏஜென்ட் மூலம் வந்திருந்தாலும் அவங்களோட கம்பெனி நேம் முசேன் இல்லை கிவா பிளாட்ஃபார்மில் ரெஜிஸ்டர் பண்ணாமல் இருந்திருக்கும், விசிட் விசாவில் வந்திருந்தும் ஒர்க் பர்பஸுக்காக சென்றவங்களாக இருந்திருப்பாங்க. இவை அனைத்தையுமே புதிய AI system உடனே டிடெக்ட் பண்ணும். ஏர்போர்ட்டுக்கு முன்னாடி என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செக் பண்ணணும்னா, விசா ஆத்தென்டிசிட்டி, உங்களோட work visa Ministry of Foreign Affairs வெப்சைட்டில் விசா ஸ்டேட்டஸ் என்கொயரியில் செக் பண்ணுங்கள். உங்கள் பாஸ்போர்ட்டில் இருக்கிற கம்பெனி நேமு அண்டு விசா பிரிண்டில் இருக்க ஸ்பான்சர் நேமு சேமாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். மெடிக்கல் இன்சூரன்ஸ் வேலிடாக இருக்கான்னு செக் பண்ணணும், இல்லாட்டி இமிகிரேஷனே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அப்சர் இல்லை கிவா அக்கௌண்ட்டில் விசா இஷ்யூடு ஸ்டேட்டஸ் இருக்கிறான்றதை செக் பண்ணிக்கோங்க. டிக்கெட் புக்கிங் கன்ஃபார்ம் ஆனாலும் இமிகிரேஷன் கிளியரன்ஸ் இல்லாட்டி நம்மளால் போக முடியாது. செக்இனுக்கு முன்னாடி ட்ராவல் ஏஜென்ட் இல்லை ஸ்பான்சர் மூலம் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உங்களை ஏர்போர்ட்லேயே ஆஃப்லோட் பண்ணிட்டாங்கன்னா உங்கள் கம்பெனியோட ஹச்ஆரை கான்டாக்ட் பண்ணுங்கள். விசா வெரிஃபிகேஷன் ஃபெயில்டுன்னு வந்துச்சுன்னா HRSD இல்லை ஜவாதத் ஆஃபீஸுக்கு ரீவேலிடேஷன் பண்ணுங்கள்.
டாக்குமெண்ட் மிஸ்மேட்ச் ஆயிடுச்சுன்னா டிராவல் ஏஜென்ட் மூலம் புதிய விசா ஸ்டாம்பிங் செய்யுங்க. எந்த விதமான கிரிமினல் இல்லை ஓவர் ஸ்டே ரெக்கார்டு இருந்துச்சுன்னா அந்த இஷ்யூ கிளியர் ஆகிற வரை உங்களால் ஃப்ளைட் போர்டிங் முடியாது. இது ஒரு சீரியஸ் ஏஐ ஃபில்டர் சிஸ்டம். ஹியூமனால் இதுலேருந்து தப்பிக்கவே முடியாது. சவுதி அரசாங்கம் இந்த ஏஐ சிஸ்டத்தை கொண்டு வந்த நோக்கமே போலி விசா, கள்ள ஏஜென்ட், ஃப்ராடு இவங்களெல்லாம் தடுக்கத்தான். ஏர்போர்ட்டில் இந்த மாதிரி நடக்காமல் இருக்க நம்மளோட visa documents, medical insurance, Absher account, Qiwa account இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம சரி பார்த்து வச்சுக்கணும். எல்லா டாக்குமெண்ட்டும் நம்மகிட்ட ப்ராப்பராக இருந்தால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது ஏர்போர்ட்டில். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.